யாதும் ஊரே யாவரும் கேலி என்ன நடக்க போது நீங்க திருவள்ளுவரெல்லாம் கூப்பிடுற பாரத விழா சிரேஞ்சுக்கெல்லாம் பேசுற அவனந்தி இப்படி சூடு எல்லா மொழியிலும் பாட்டுக்கு டான்ஸ் ஆட வராங்க நம்ம டான்ஸ் ஃபியூஷன் தியா குட்டிஸ் வனிதா லோகநாதன் அனிதா மண்டேல் கீதா சங்கர் பவித்ரா மணிஷா மிந்தா பிந்தா You're glowing, you're colouring fresh The light you can't help but shine, and I know that you carry the world on your back. But look at you tonight the light. i am you katada